இந்த இந்த இடத்த முதல்ல தவிர்த்துருக்கணும். இது எனக்கு வேண்டாங்க, இந்த இடம் கூட்டமே வேண்டாம். இதை காவல்துறை கொடுக்குது, இதையே கொடுத்து முடிச்சுக்கன்னு செந்தில் பாலாஜி கண்டிப்பாக ப்ரெஷர் பண்ணியிருக்கலாம், இல்லாமல் இருக்காது. இப்போ திமுகவே நாலே நாலு தூணில் தாங்க நிற்கிது. நேரு, செந்தில் பாலாஜி, வேலு, மூர்த்தி, நாலு பேர் தான் திமுகவுடைய. எங்கே இந்த தமிழ்நாட்டில் எங்கே பத்திரப்பதிவு நடந்தாலும் ஒரு பர்சன்ட் மாப்பிள்ளை இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. நாலு பேர்ட்ட ஆளுக்கு ஒரு லட்சம் கோடி ஒன்றா நாலு லட்சம் கோடியை அரை மணி நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அரை மணி நேரம் தான் அவர்களுக்கு தேவை. ஆ நாலு போன் பேசுறதுக்கான தேவை. ஒரு போன் அஞ்சு நிமிஷம், நாலு போன் நாலஞ்சு இருபது நிமிஷம், ஆ சேர்ந்துருச்சுன்னு சொல்றதுக்கு பத்து நிமிஷம். அரை மணி நேரத்தில் நாலு லட்சம் கோடி அப்படியே கொண்டு வந்து கொடுக்க முடியும். என்னையா முப்பெரும் விழாவுக்கு வந்த கூட்டம் மாதிரி மூணு மணி கூட்டம் அங்கே இருக்கு, நீயே ஜெயிக்க மாட்டியா? பீலா விட்டுட்டு இருக்கியா? யாரு கேப்பா?
மேலே
முதலமைச்சர் மேலே மேலிடம் கேட்கும். அதனால முட்டிச்சத்துக்குள்ளேயே முடிக்கிறியா தலைவரை? பத்தாயிரத்துக்கு மேலே கூடாது, ஆளே சேராது தலைவரை. பத்தாயிரத்து பத்தாயிரம் பேருக்கு மேலே அங்கே இருக்கவே முடியாது.
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி சொல்றாரு,
ஆ அங்கே பெருசாக கூட்டம்லாம் வராது. ஐம்பதாயிரம் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை தலைவரை. எடப்பாடிக்கு ஒரு பத்தாயிரம் பேர், இவனுக்கு ஒரு பத்தாயிரம் பேர், அவ்வளோதான் தலைவரை. நான் பார்த்துக்கிட்ட விடுங்க. செந்தில் பாலாஜி இல்லாமல் திமுக அதிமுக கோட்டையை உடைக்கவே முடியாது. நீங்கள் விஜயுடைய அரசியல் எல்லாம் அப்படி போயிட்டே இருக்கு. கரூரோட ஜர்க்காகுது, கரூரோட ஜர்க்காகுது. நீங்கள் அந்த உயிர் உயிர் இழப்பை நம்ம அதை வந்து சொல்லனா கொடுமை, அது சொல் வாய் வார்த்தைகளே இல்லை. ஆனால் இதுக்குள்ள திருச்சியில அசம்பாவிதத்தை அப்பவே விஜய் மீது வழக்கு போட்டுக்கணும், புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு போட்டுக்கணும், இது தொடர்ந்து இருக்காது. இவங்க என்ன பண்றாங்க? விஜயை பார்த்து திமுக பயப்படுது. ஏன் பயப்படுது? விஜய் பட்டும்படாமலும் பேசுறாரு, தொட்டும் தொடாமலும் பேசுறாரு. இறங்கி அடிச்சாருன்னா டீம். இப்போ விஜய பதினெட்டு கண்டிஷன் போட்டாங்க, கையவே தூக்கூடாது. எது? கையவே தூக்கூடாது. கையை தூக்காம எப்படியா ஒரு அரசியல் கட்சி தலைமை பேசுவான்?
அந்த கார் கிளாஸை கீழே இறக்கக்கூடாது.
ஆ ஏறக்கூடாது. இதெல்லாம் யார் எழுதி கொடுத்தது? அறிவாலயத்திலிருந்து எழுதி கொடுத்தது.
இப்ப இந்த கூட்டம், இந்த மரணங்கள் விஜய்க்கு பயத்தை காட்டியிருக்கா?
இல்லை, இப்போ நான் விசாரித்த வரைக்கும் சில மூத்த வழக்கறிஞர்கள் நான் விசாரித்தேன், தைரியமாக்கி இருக்கிறாங்க. ஏதாவது எழுதி நிற்கலாம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு tamizha tamizha pandian அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு துக்ககரமான நிகழ்வு, இந்த நேரத்துல கேட்கக்கூடாத ஒரு கேள்விதான். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். இருந்தாலும் இந்த நாற்பது உயிர்கள், நாற்பத்தி ஒன்று பச்சை குழந்தை, இதெல்லாம் தமிழருடைய வாழ்நாள் முழுவதும் அந்த துயர சம்பவம்.
நாற்பத்தி ஒன்று துயர சம்பவம்.
உன்னுடைய தாத்தா ஏன் ஏன் இறந்தான், உன் அப்பா ஏன் இறந்தான் இப்படின்னு கேட்டால் அந்த குடும்பம் விஜயை பார்க்க போய் இறந்துட்டான். எவ்வளவு வேதனை பாரு. தமிழன் தென்கிழக்கு ஆசியாவையே கட்டி ஆண்டான். ஆ வியட்நாமில் நான் போயிருக்கிற பொழுது ஆறாயிரம் மைல் கடலில் போகணும். பாய்மர கப்பலில் போய் வியட்நாமை தன்னுடைய கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தது. தமிழருடைய வரலாறு பூரா எங்கே இருக்குது? வியட்நாமில் இருக்குது. இங்கே விஜயை பார்க்க போய் ஒன்றரை வயது குழந்தை, பத்தொம்போது பெண்கள், கர்ப்பிணித்தாய், தமிழன் தலைகுனிந்து நிற்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய வரலாற்று சோகம். பக்கத்தில் அந்த after all two thousand boys அணுகுண்டு வைத்திருக்கிற ஆறு நாடுகளை எதிர்த்து சண்டை பிடிச்சவன் தமிழன். ஆ இந்தியா அணுகுண்டு வச்சிருக்கு, ரஷ்யா அணுகுண்டு வச்சிருக்கு, சீனா வச்சிருக்கு, பிரான்ஸ், பிரிட்டன், அத்தனை நாடுகளும் புலிகளை அழிப்பதற்கான களம் எது? ஈழம். அங்கே ஒரு ஒரு குரிலா குழு, தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, இத்தனை நீர்மூழ்கி படை, இப்படியெல்லாம் தமிழன் இன்னும் வாழ்ந்தான் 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 பெருமை பேசக்கூடிய நிலையில் இந்த அரசியல் சூழ்ச்சி, அரசியல் சாக்கடை, சாக்கடை சொல்வதைப் போல ஒரு மனிதனுடைய அயோக்கியனுடைய கடைசி புகலிடம் எது? அரசியலுங்கிறார். அதே போன்று ஒரு நிகழ்வு தான் கரூரில்.
சரி, இப்போ இந்த சம்பவம் குறித்து நீங்களே சில நேர்காணல்கள்ல என்ன ஏதுன்னு விலாவாரியா வந்து பேசியிருக்கீங்க. நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இரண்டு நாட்கள் பிறகு அதனுடைய அப்டேட்டை பேசினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல சதிகள் நடந்திருக்கதா பல பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், செய்திகள்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே சதி நடந்ததா?
இல்லை, இதை சதின்னு நம்ம சொல்ல முடியாது. எந்த மனிதனும் நாற்பத்தி ஒரு உயிரை பலி கொடுத்து ஒரு அரசியலை செய்ய வேண்டிய ஒரு இழி நிலைக்கு போக மாட்டான்னு தான் பத்து கோடி பேரும் நம்புகிறான். ஆ பத்து கோடி பேருக்கு மாற்று கருத்தே இல்லை. நாற்பத்தி ஒரு உயிர்களை, பச்சை குழந்தைய பலி கொடுத்து தான் அரசியல் ஆட்சி மாற்றங்கள், காட்சி மாற்றங்களை ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ ஒரு மந்திரியோ ஒரு காவல்துறையோ செய்வான்னு நம்ம இதை கற்பனையே பண்ண முடியாது. பத்து லட்சம் பேர் கூடுனான். எங்கே? ஜல்லிக்கட்டில் பத்து லட்சம் பேர் கூடுனான். எந்த அரசியல் கலப்பும் இல்லை, ஒரு சின்ன தள்ளு முள்ளு கூட இல்லை. பத்து லட்சம் பேருக்கும் யாருன்னே தெரியாது. அண்டா வச்சு அத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தான். யார் கொடுத்தானே தெரியல, தண்ணி பாக்கெட் யார் கொடுத்தானே தெரியல. பத்து லட்சம் பேரும் எந்த அரசியல் கலப்பு இல்லாமல் அந்த கலாச்சாரம். மாடு அது மாடு அல்ல, அந்த குடும்பத்தினுடைய அதுதான் மிகப்பெரிய இப்போ அந்த பாடு உழைப்பு, பாடுக்கு பேர் சரியான பாட்டாளிடாங்கிறான். பாடுபடுபவன் பாட்டாளி. அந்த குடும்பத்தில் ஒன்று தான் அந்த மாடு, பசு, கன்று, கா கண்ணுக்குட்டி எல்லாமே. அப்போ அதை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணும்போது பத்து லட்சம் பேர் கூடணும். தமிழ்நாட்டில் இப்போ பத்து லட்சம் குடும்பம் இருக்குது. வீட்டுக்கு ஒருத்தன் வந்தான் மெரினா பீச்சுக்கு, கன்னியாகுமரியிலேருந்து வந்தான். ஐடி படித்த ஆண்களும் பெண்களும் பார்க்க முடிஞ்சது. ஆ
இந்த இடத்துல சதிகள் இல்லை அப்படின்னா வேற என்னவா இருந்திருக்கு?
இல்லைங்க, அதாவது இந்த வேலுச்சாமிபுரம் இவ்வளவு கூட்டம் கூடக்கூடிய இடமே இல்லை. இதை இது இதை நீங்கள் எஸ்பி கொடுத்தது முதல் தப்பு.
இவங்க கேட்டது தான்.
ஆ இல்லை, இவங்க கே கேட்ட இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா மதுரை பைபாஸ்.
ஊ ஊருக்கு ஒதுக்குப்புறமா.
ஆமாம், வெங்கமேடு. ஆ இவங்க முப்பெரும் விழா நடத்துனாங்கல்ல, கோடாங்கிப்பட்டி. ஆ இப்படியான இடத்தான் கே நீங்கள் அவ அவர்களே கேட்டாலும் எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், மாவட்ட கண்காணிப்பாளர், நீங்கள் மாவட்டம் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் இன்ஸ்பெக்டர் மூலம் இல்லை, ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு எஸ்பிக்கான உளவு பிரிவு இருப்பார், அவருக்கு பேர் IS. அவர் அந்த இன்ஸ்பெக்டருக்கே கேட்காம நேரம் எஸ்பி இன்ஸ்பெக்டர் தகவல் கொடுத்துட்டே இருப்பார். இப்படியான கட்டமைப்பு உள்ளதான் இந்த காவல்துறை. விஜய்க்கு கண்டிப்பாக ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வருவான்.
ஆனா அவங்க பத்தாயிரம் பேருக்கு தான் பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க.
இல்லைங்க, பத்தாயிரம் பேர். அதாவது இது விஜய் கட்சியை சேர்ந்த நிறைய பேருக்கு அரசியலே தெரியாது, எல்லாம் கற்றுக்குட்டிங்க. அவர்களுக்கு நீங்கள் அடிப்படை, நீங்கள் இந்த இடத்த போய் புஸ்ஸி ஆனந்து ஆய்வு பண்ணியிருக்கார். ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் கூடுவாங்களான்னு அவருக்கு அந்த அறிவே இல்லை. அவர் ஒரே இடத்த மூணு பேருக்கு இப்போ பட்டா போட்டு விற்கிற ரியல் எஸ்டேட் புரோக்கர் யார்?
புஸ்ஸி ஆனந்த்,
புஸ்ஸி ஆனந்த். இவருக்கு புஷிங்கிறது ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிரெஞ்சு வீதி பேர் தான் புஸ்ஸி. அதுதான் இவருக்கு புஸ்ஸி. இவருக்கு அரசியலே தெரியாது. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா லாட்ரி, கள்ள லாட்ரி அடித்து விற்கிறது எப்படின்னு கட்டுரை எழுதுவார். மா மார்ட்டின் மருமகன் இவ்வளோ காலம் எங்கே இருந்தார்? சபரீசனுக்கு பினாமியாக இருந்தார். ஆ ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி கார்ப்பரேட் தொழில் செய்யக்கூடிய ஒரு கார்ப்பரேட் மைண்டு யார்?
ஆதவ்.
அவர் எப்படி ஏழை எளியவனுக்கு நீங்கள் அங்கே இருக்கிற வேலுச்சாமிபுரத்தில் இருக்கிற
ம் ம்
லேபர் ஏரியா, அது அது லேபர் ஏரியா. இதை இந்த இந்த இடத்த முதல்ல தவிர்த்துருக்கணும். இது எனக்கு வேண்டாங்க, இந்த இடம் கூட்டமே வேண்டாம். இதை காவல்துறை கொடுக்குது, இதையே கொடுத்து முடிச்சுக்கன்னு செந்தில் பாலாஜி கண்டிப்பாக ப்ரெஷர் பண்ணியிருக்கலாம், இல்லாமல் இருக்காது.
அவரோட அழுத்தம் இருக்கும்.
கண்டிப்பாக நூறு சதவீதம் அவர் அழுத்தம் இல்லாமல் இருக்காது. அவர் தான் இப்போ திமுகவே நாலே நாலு தூணில் தாங்க நிற்கிது. ஒரு தூண் செந்தில் பாலாஜி, அது வந்து தமிழ்நாட்டினுடைய மேற்கு. இன்னொன்று மூர்த்தி, அது வந்து தெற்கு பத்திரப்பதிவுத்துறை, வணிக வரித்துறை.
பத்திரப்பதிவுத்துறை
அவர் முதல்லயே ஒரு குவாரி முதலாளி, ஆந்திராவிலே போய் குவாரி பண்ணுவார். இந்த இந்த பத்திரப்பதிவுத்துறையும் கமர்ஷியல் டேக்ஸையும் கோடிக்கணக்கான ரூபா கொடுத்தா எடுக்கிறார். நீங்கள் எங்கே இந்த தமிழ்நாட்டில் எங்கே பத்திரப்பதிவு நடந்தாலும் ஒரு பர்சன்ட் மாப்பிள்ளை இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு.
மாப்பிள்ளைக்கு
இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு இப்போ எவ்வளோ ப ஆயிரம் கோடிக்கு பத்திரப்பதிவு நடந்ததுன்னா ஒரு பர்சன்ட்னா எவ்வளோ ஆச்சு? ஆயிரம் கோடிக்கு பத்து கோடி போயிடுது டெய்லி.
டெய்லியும் பத்து கோடி.
டெய்லி பத்து கோடி ஒரு சாதாரண ஒரு துறையிலிருந்து. இதே போல் முப்பத்தி ரெண்டு துறை இருக்கு.
முகூர்த்த நாள்னா அது ஒரு
அதெல்லாம் நீங்கள் டெய்லி போயிட்டு இருக்கு. நேர்மையான அதிகாரிகள் பத்திரப்பதிவு துறைக்கு அந்த அதிகாரிகளை போட்டு இவ்வளவு ஊழல் நடக்குது. இதெல்லாம் எதிர்கட்சியை கேட்கறதே இல்லை. அவனும் திருடுறான், அவன் திருடுறதை இவன் இவன் கேஸே போடுறது இல்லை. யார் திருடுறத?
எதிர்கட்சிக்காரங்க
ஆ, எடப்பாடிகிட்ட இருந்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் எம் சி சம்பத்து தான் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான பினாமி. அவன் ரெண்டு லட்சம் கோடி வச்சிருக்கான். டெல்லியில் இருக்க இன் இன்கம் டேக்ஸ் கமிஷனர் பொண்டாட்டியும் புருஷனையும் அப்படியே சார்ட்டர் ஃப்ளைட்டில் ஏ ஏற்றிட்டு போய் ஆல்ப்ஸ் மலையவே சுற்றி காமிக்கிறான். சுவிட்சர்லாந்து மலையவே சுற்றி காமிக்கிறான். அவன் மேலே என்ன இன்கம் டேக்ஸ் கமிஷன் ஏதாவது கேசஸ் போடுவாரா? ஆ, அப்போ அவர் யாருடைய பினாமி? பழைய அதிமுக இருக்கிற பத்திரப்பதிவுத்துறை எம்சி சம்பத்தினுடைய பினாமியை எவ்வளோ எவ்வளோ கோடி வச்சுருக்கான்?
பினாமி
ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கான். இப்போ இருக்கிற பத்திரப்பதிவுத்துறையை என்ன ஊழல் நடக்குன்னு அவர் பேச மாட்டார். அவர் சம்பத்தை பற்றி இவர் பேச மாட்டார்.
இவரு பேசணும்.
இப்படித்தான். அப்போ ரெண்டு பேரும் பழம் பெருச்சாளி திருடர்கள். இப்போ தான் அதனால தான் இந்த இந்த சினிமா இளைஞனை அவ்வளோ பேரும் தேடிட்டு போகிறான்.
இப்ப நான்கு பேர்ல செந்தில் பாலாஜி, மூர்த்தி, இன்னொன்னு சார்
ஏவா வேலு, நே நேரு நேரு செந்தில் பாலாஜி, வேலு, மூர்த்தி, நாலு பேர் தான் திமுகவுடைய ஃபோர்த்து பில்லர். இந்த நாலு பேரை ஆ திமுகவுடைய நாலு தூண்கள்.
ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள் மாதிரி ஜனன
நாலு பேர்கிட்ட ஆளுக்கு ஒரு லட்சம் கோடி ஒன்றா நாலு லட்சம் கோடியை அரை மணி நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அரை மணி நேரம் தான் அவர்களுக்கு தேவை. ஆ, நாலு போன் பேசுறதுக்கான தேவை. ஒரு போன் அஞ்சு நிமிஷம், நாலு போன் நாலஞ்சு இருபது நிமிஷம், ஆ சேர்ந்துருச்சுன்னு சொல்கிறதுக்கு பத்து நிமிஷம். அரை மணி நேரத்தில் நாலு லட்சம் கோடி அப்படியே கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டு ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் கோடி. ஆ இதில் இரு முப்பது வருஷம் எடுத்து என்னாச்சு? ஒரு லட்சம் கோடி. வா வருஷம் ஒரு லட்சம் கோடி, அஞ்சு வருஷம் அஞ்சு லட்சம் கோடி, எல்லாம் முப்பத்தஞ்சு பேரும் பங்கி பிரிச்சுக்கோ. இதில் இந்த நாலு பேர்கிட்ட தான் மொத்தமாக நாலு லட்சம் கோடி வந்துடுது. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே கூட்டு களவாணிகள். இதனால தான் கிழவன் கிழவி தெரிஞ்சவன் அறிஞ்சவன் புரிஞ்சவன் போகிறான். யார்கிட்ட போகிறான்? நடிகையின் ஒரு நடிகை நாடகம் பார்க்குறாங்கிற மாதிரி ஒரு நடிகன் வீட்டுக்கு போகிறான். அவனை சொல்லி தப்பு இல்லை. யாரை பா ஏன்னா வெறுப்பு இந்த திமுக அண்ணா திமுக மேலே அவ்வளோ வெறுப்பு.
பாக்குறவங்கள
ஆ விஜயலட்சுமி வீட்டுக்காரங்கிட்ட நாற்பது லட்சம் பேர் போயிருக்கான். யாருக்கிட்ட? இந்த சீமானுக்கு பின்னாடி. ஆ விஜயலட்சுமிக்கே நியாயம் கிடைக்கல, அப்புறம் எப்படி உங்களுக்கு எனக்கு நியாயம் கிடைக்கும்? ஆ அப்போது
இப்போ செந்தில் பாலாஜியினுடைய அழுத்தம் அதுல இருக்கு.
நூறு சதவீதம். ஏன்னா நல்ல கூட்டத்தை கூட்டிகிட்டு காமிச்சா என்னையா முப்பெரும் விழாவுக்கு வந்த கூட்டம் மாதிரி மூணு மடங்கு கூட்டம் அங்கே இருக்குது, நீயே ஜெயிக்க மாட்டியா, பீலா விட்டுட்ருக்கியா? யாரு கேட்பா?
மேலிடம்
முதலமைச்சர் மேலே மேலிடம் கேட்கும். அதனால முட்டிச்சத்துக்குள்ளேயே முடிக்கிறியா தலைவரை? பத்தாயிரத்துக்கு மேலே கூடாது, ஆளே சேராது தலைவரை. பத்தாயிரத்துக்கு பத்தாயிரம் பேருக்கு மேலே அங்கே இருக்கவே முடியாது.
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி சொல்றாரு,
ஆ அங்கே பெருசாக கூட்டம்லாம் வராது, ஐம்பதாயிரம் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை தலைவரை. ஏ எடப்பாடிக்கு ஒரு பத்தாயிரம் பேர், இவனுக்கு ஒரு பத்தாயிரம் பேர், அவ்வளோதான் தலைவரை. நான் பார்த்துக்கிட்ட விடுங்க. செந்தில் பாலாஜி இல்லாமல் திமுக அதிமுக கோட்டையை உடைக்கவே முடியாது. செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கும்போது இந்த டவுசர் பாய்ஸ்லாம் போட்ட ஆட்டம் பார்த்தீங்கல்ல, நேருவை அந்த அதுக்கு கோவை மேற்குக்கு பொறுப்பாக கொடுத்துருந்தார். எடுபடவே இல்லை. அங்கே கொங்கு இவர் ரெட்டியார், தெலுங்கு ரெட்டியார். தெலுங்கு ரெட்டியார் சொன்னால் கொங்கு எம்எல்ஏவோ வட்டம் மாவட்டம் கேட்கவே மாட்டான்.
கவுண்டர் சமுதாயம் கேட்கும்.
ஆ எடப்பாடியுடைய பெல்ட்டை உடைக்கணும். அதுக்கு யார்? எடப்பாடி சிஷியன் தான். யார்?
செந்தில் பாலாஜி
செந்தில் பாலாஜி. அப்போது செந்தில் பா நீங்கள் விஜயுடைய அரசியல் எல்லாம் அப்படி போயிட்டே இருக்கு. கரூரோட ஜர்க்காகுது, கரூரோட ஜர்க்காகுது.
ஜர்க்காவது
நீங்கள் அந்த உயிர் உயிர் இழப்பை நம்ம அதை வந்து சொல்லனா கொடுமை, அது சொல் வாய் வார்த்தைகளே இல்லை.
ஈடுகட்ட முடியாது.
ஆனால் இதுக்குள்ள இரண்டு பேருடைய அரசியலுமே இருக்குது. நீங்கள் விஜயம் கூட்டத்தை கூட்டுவதற்காக என்ன பண்ணுறாருன்னா, திருச்சியிலிருந்து நீங்கள் எட்டு மணிக்கு அங்கே கூடுறதா சொல்கிறாங்க. இவர் மெட்ராஸ் ஏர்போர்ட்லேயே எட்டு வீட்டிலேருந்து பனையூர்லேருந்து எட்டு மணிக்கு தான் போகிறார். ஆ அப்போ எட்டு மணிக்கு திருச்சியில் இறங்கி ஊர்வலமாக போகிறார். எங்கே? கரூருக்கு. இது இதெல்லாம் ஐஜி என்ன பண்ணியிருக்கணும்?
தடுத்து
அங்கே தடுத்து நிறுத்தியிருக்கணும். திருச்சியில் அசம்பாவிதத்தை அப்போவே விஜய் மீது வழக்கு போட்டுக்கணும், புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு போட்டுக்கணும். இது தொடர்ந்து இருக்காது. இவங்க என்ன பண்ணுறாங்க? விஜயை பார்த்து திமுக பயப்படுது. ஏன் பயப்படுது? விஜய் பட்டும்படாமலும் பேசுகிறார், ஆ தொட்டும் தொடாமலும் பேசுகிறார். இறங்கி அடித்தாருன்னா, இறங்கி அடிக்கிறதுக்கு அங்கே ஒரே இடத்த மூணு பேருக்கு விற்கிற Bussy Anand real estate broker, இந்த பக்கம் கள்ளலாற்றி ஆதவு.
ஆதவ்
போன மாதம் வரைக்கும் யார் ஓட இருந்தா? ஆ சபரீசன் கூட தான் இருந்த போன மாதம் வரைக்கும். அதுக்கு பின்னாடி திருமாட்ட வந்த, அப்புறம் இப்போ விஜய்ட்டு வந்திருக்க. எப்படி அடித்த கொள்ளை வெளிநாட்டில் பதுக்குவது, இதுதான் உடைய மூளையை. யாருக்கிட்ட? சபரீசுக்கிட்ட. எங்கிருந்தியா வந்த? நீங்கள் வக்கீல்லாம் கேட்பான். இப்போ கோர்ட்டில் ஒரு ஆள் பெரிய அளவில் வளர்ந்துட்டான்னா இந்த குதிரை எந்த லாயத்திலிருந்து வந்துன்னு கேட்பான், எந்த சீனியர்கிட்ட வந்துன்னு கேட்பான். அவன் அங்கே பயிற்சி எடுத்து தான் இது கோர்ட்டில் பூந்து விளையாடுதுன்னு சீனியர் கவுன்சில்லாம் கேட்பான். அதே போல தான் இது என்ன, இது வந்த இடம் சபரீசன் கார்பரேட் கம்பெனிலேருந்து வந்த இடம். இப்போது தி கருணாநிதியை எதிர்த்து எம்ஜிஆர் சைன் பண்ணார், ஜெயலலிதா சைன் பண்ணாங்க. இதுக்கு அடிப்படை காரணம் தெரியுமா? லீகல் பேக்ரவுண்ட், சட்ட ரீதியான ஒரு ஒரு வழக்கறிஞருடைய டீம்.
ஒரு வழக்கறிஞர்கள் டீம் டீமு
இப்போ இப்போ விஜயை பதினெட்டு கண்டிஷன் போட்டாங்க, கையவே தூக்கக்கூடாது. எது? கையவே தூக்கக்கூடாது. கையை தூக்காமல் எப்படியா ஒரு அரசியல் கட்சி தலைமை பேசுவான்? ஆ
அந்த கார் கிளாஸை கீழே இறக்கக்கூடாது.
ஆ ஏறக்கூடாது. இதெல்லாம் யார் எழுதி கொடுத்தது? அறிவாலயத்திலிருந்து எழுதி கொடுத்தது.
கோர்ட்டு கோர்ட்டில் ஆர்டர் போட்டதா?
ஆ இல்லைங்க, கோர்ட்டு ஆர்டர் போட்டது. கோர்ட்டுக்கு கமிஷனர் இந்த இந்த அறிவாலயத்தில் எழுதி அது கமிஷன் ஆஃபீஸுக்கு போய் கமிஷன் ஆஃபீஸுக்கு கோர்ட்டுக்கு போகுது.
ம் இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது.
ஆ நீங்கள் நம்ம நீதியரசர்களை பேச வேண்டாம். இந்த நீதி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே. ஆனால் சில தகவல்களை சொல்ல வேண்டியா இருக்குது. இப்போது இந்த இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மதுரையில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க டிவிக்கே. இது ஐயா நீதியரசர் தண்டபாணி இதை விசாரிக்கிறார். நீதியரசர் தண்டபாணி விசாரிக்கிறாரு. தண்டபாணி திமுக வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்தவர். தஞ்சாவூர் பழனி மாணிக்கத்தினுடைய அவர் வழக்கறிஞர், அவருடைய உதவியாளராக இருந்து அவர் காலத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பேனலில் வழக்கறிஞராக வந்தவர். இப் இப்படித்தான் நீங்கள் ஒன்று திமுக பின்னணி. இப்போ எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் குழு இருந்தது கருணாநிதியை எதிர்க்கிறதுக்கு. ஜெயலலிதாவுக்கு அதே போல் ஒரு பெரிய வழக்கறிஞர் குழு இருந்தது. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதியை எதிர்ப்பதற்கு நீங்கள் டெல்லியில் ஒரு பெரிய வழக்கறிஞர் குழுவை உருவாக்கி கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எம்ஜிஆர் வக்கீல்னு சொல்லுவாங்க, கே சுப்பிரமணியம். அவர் வந்து R K Garg, A K Sen, Venugopal, Ganguly, இப்படி பல பேரை சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பெரிய வழக்கறிஞர் அணியை, வலுவான வழக்கறிஞர் அணியை உருவாக்கி வைத்திருந்ததுனால தான் ஜெயலலிதாவும் தாக்கு பிடிக்க முடிஞ்சது, எம்ஜிஆரும் தாக்கு பிடிக்க முடிஞ்சது. எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு ஐந்தாண்டு காலம் எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய வழக்கறிஞர் மூளை இருந்தது. அதை கேஎஸ்ன்னு சொல்லுவாங்க, கே சுப்பிரமணியம். ஆ அவர் தான் கருணாநிதியினுடைய அத்தனை சதிகளையும் நீதிமன்றத்தின் மூலம் முறியடித்தார். இப்போ விஜய்க்கு அது போன்ற ஒரு வழக்கறிஞர் குழுவே இல்லை. இப்போ ஏன் போய் நீங்கள் குருமூர்த்தி வீட்டில் போய் நிற்கிறீங்க? ஆ ஆமாம், விஜயுடைய ஆட்கள் குருமூர்த்தி வீட்டுக்கு போயிருக்காங்க.
நிற்கிறாங்களா? ஆடிட்டர் ஆடிட்டர் குருமூர்த்தி
ஆடிமன்ற குருமூர்த்தி எங்களை எங்களுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்கள், எங்களை காப்பாற்றுங்க குருமூர்த்திகிட்ட.
குருமூர்த்திகிட்ட
ஆ குருமூர்த்தி என்ன என்ன கா காப்பாற்றுவார்? அவரையே காப்பாற்றிக்க முடியல. ஆ அவரையே காப்பாற்றிக்க முடியல. இங்கே பாஜக வலுவான கட்சியும் இல்லை, குருமூர்த்தியை விட நூறு மடங்கு வலுவான வழக்கறிஞர்கள் அங்கே இருக்காங்க. நீங்கள் விஜய் ஆட்கள் நேராக குருமூர்த்தி வீட்டுக்கு போனது பேசாமல் கேஎஸ் வீட்டுக்கு போயிருக்கலாம். ஆ எம்ஜிஆர் வக்கீல் அவர் கே சுப்பிரமணியன் வீட்டுக்கு போய் ஐயா காப்பாத்துங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆ எம்ஜிஆருடைய மூளை, எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்கீல்ல, ஆ ஜெயலலிதா படத்தை போடலை, போட போறீல்ல. ஜெயலலிதா எம்ஜிஆர் இரண்டு பேரும் அரசியலில் நீடித்து நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் கேஎஸ் தான். ஆ கே சுப்பிரமணியன் இந்த பேரை கேட்டால நீங்கள் கருணாநிதி கும்பல் ஜர்க்காகும். சட்ட மூளை வேணும். சமூக மூளையை விட என்ன மூளை வேணும்?
சட்டம்
சட்ட மூளை. அதாவது குல செல்லையான ஒரு திமுகவில் ஒரு எம்எல்ஏ இருந்தார், அவர் ஒரு கிளை செயலாளர்.
எப்போ சார்?
இது நான் எழுபத்தி ஒன்றில் எழுபதுகளில் எப்படி கருணாநிதியை எதிர்த்து அரசியலுக்கு வந்தாருங்கிறதுக்கான வரலாறு சொல்கிறேன்.
எழுபதுகளில்
சிம்ம சொப்பனம் யாருக்கு? கருணாநிதிக்கு. கருணாநிதி அவருக்கு சீட்டே கொடுக்கல எழுபத்தி ஒன்றில். யாருக்கு கொடுத்தாருன்னா கிருஷ்ணமூர்த்தி தேவர் கொடுக்குறாரு. குலச்செல்லையாக்கு சீட்டே கொடுக்கல. யாரு?
கலைஞர்
கருணாநிதி. அப்போது குலச்செல்லையா சுயேட்சையா கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். எவ்வளோ பெரிய வலுவான மக்கள் தொண்டனாக இருந்திருப்பார் பாரு. குலச்செல்லையா பேராவூரணியில் கருணாநிதி எம்ஜிஆரை எதிர்த்து ஜெயிக்கிறார்.
ஜெயிக்கிறார்.
கருணாநிதி தேர்தல் பிரச்சாரத்துக்கு பேராவூரணி பக்கமே போகல, எம்ஜிஆரும் போகல. எவ்வளோ பெரிய லீடராக இருந்திருக்கான் பாரு. ஆ ஒரே விஷயம் கருணாநிதி எதிர்ப்பு தாங்க. ஒரே விஷயம், தேர்தலில் கருணாநிதி நிறுத்தின வேட்பாளர் தோற்று போகிறார், கிருஷ்ணமூர்த்தி தேவர். குலச்செல்லையா முத்தரையர் ஜெயிக்கிறார். ஆ கவர்மெண்ட் யார் கவர்மெண்ட் அப்போ?
எழுபத்தி
எழுபத்தி ஒன்றில் திமுக கவர்மெண்ட். திமுக இப்படியே ஓடுது கொஞ்ச நாளைக்கு.
கவர்மெண்ட்
கடைசியில் என்ன ஆகுதுன்னா எம்ஜிஆர் கட்சி விட்டு உடச்சிட்டு வெளியே வர்றார் எழுபத்தி ரெண்டில்.
எழுபத்தி ரெண்டுல.
உடச்சிட்டு வெளியே வந்த பிறகு குலச்செல்லையா எம்ஜிஆர்கிட்ட போகிறார். எம்ஜிஆர் சொல்கிறாரு, நீ நேரடியாக சுயேட்சை எம்எல்ஏ என்கிட்ட வந்து சேர்ந்தேன்னு எனக்கு மரியாதை இல்லை. ஆ எம்ஜிஆர் பாலிடிக்ஸ் பாருங்கள், நீ நேராக கருணாநிதிட்டு போய் சேர்ந்துரு. ஆ ஆமாம், கருணாநிதிட்டு இருந்து திமுக எம்எல்ஏ திருப்பி என்கிட்ட வா.
அவரே சொல்லி அனுப்பிச்சு விட்றாரு.
எப்படி பாலிடிக்ஸு? அப்போ குலச்செல்லையா நேராக கருணாநிதி வீட்டுக்கு போகிறாரு. போன உடனே தம்பி தலைமை தாங்க வா, ஆ உனக்கு ஆப்பு வைக்க வந்திருக்கேன், தலைமை தாங்க வரல, ஆப்பு இருக்க வந்திருக்கேன். உடனே சொல்ல, மறப்போம் மன்னிப்போம் கழகத்தில் சேர்ப்போம். குலச்செல்லையா என்ன எழுதி ஜெயிச்சார், இருந்தாலும் என்கிட்ட சரண்டர் ஆகிட்டார். ஆ சேர்த்து கொள்வோன்னாரு. ரைட்டு, சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கருணாநிதிட்டு இருக்கார். பதினஞ்சு நாள் கழித்து நேராக எங்கே போ எங்கே போகிறாரு?
ஏடிஎம்
ஆ ஏடிஎம்கேல எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு? எம்ஜிஆர் கூட கொஞ்சம் எம்எல்ஏக்கெல்லாம் வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்களாம் சத்திய சுடையில் வச்சு உங்களுக்கு ஒரு அதிசயத்தை அற்புதத்தை காமிக்க போகிறேன்னு சொல்லி ஸ்க்ரீனை போட்டு டக்குனு சி நாடகத்தை ஸ்க்ரீன் இழுப்பான் தெரியுமா? சாமிக்கு
திரை
திரையை இழுக்கிற மாதிரி ஒரு திரையை இழுக்கிறார் எம்ஜிஆர் சத்யா ஸ்டுடியோவில். ஏதாவது நாடகம் நடக்கிற மாதிரி நடக்குது. உள்ளே பார்த்தா குலச்செல்ல என்ன தலைவரை கருணாநிதிட்டு நான் சத்யா ஸ்டுடியோக்கு வந்துட்டேன். எம் கருணாநிதி ஜர்க்காய் போகிறார். இப்படி நம்மளை ஏமாற்றி விட்டானே, ஏன் இந்த இந்த எம்எல்ஏ நம்மளை ஏமாற்றி விட்டான், எம்ஜிஆர் நம்மளை இப்படி பழி வாங்கி விட்டார. இப்படி அடுத்து எழுபத்தி ஏழு தேர்தல், எழுபத்தி ஏழு தேர்தலில் கருணாநிதி போகிறார். எங்கே? பேராவூரணி, பட்டுக்கோட்டை, எல்லா பக்கம் போகிறாரு.
டெல்டா
டெல்டா பிரச்சாரம் பண்ண போகிறாரு. அப்போது இவர் தொகுதிக்கு போகும்போது ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருமே கருப்பு கொடி காட்டி வண்டி மாடை அவுத்து விட்டு விவசாயிகள் பூரா ரோட்டில் எப்படி படுத்து கிடக்கிறான், வண்டி மாடோட படுத்து கிடக்கிறான். ஆ அப்போ டிஎஸ்பி கூப்பிட்டு நீ சேலை கட்டிக்க போயா வெளியிலன்றார் கருணாநிதி. இவனை ரிமூவ் பண்ண முடியல உன்னால், ஆ லத்தி சார்ஜ் பண்ண முடியல, எப்பாடு பட்டாது செந்தில் பாலாஜி மாதிரி ஏதாவது பண்ணியாவது அவனுக்கு விரட்டி விட முடியலையான்னு கேட்குறாரு அன்னைக்கு. ஆ இன்னைக்கு செந்தில் பாலாஜி பண்ணது அன்னைக்கே பண்ண சொல்லியிருக்காரு.
அன்றைய செந்தில் பாலாஜி
அன்றைக்கு அன்றைய செந்தில் பாலாஜி கருணாநிதி தான். அப்போது அதே தொகுதியில் எங்கேன்னு கேட்டால் காசாங்குளம் வடகரை, அங்கே தான் கருணாநிதி கூட்டம் கருப்பு கொடியோட. என்ன கருப்பு கொடி ஒன்றும் பண்ண முடியாது, சிகப்பு கொடியும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறார். நைட்லேயே கருப்பு கொடியோட இந்த குலச்செல்லையா எம்எல்ஏ எங்கே போய் உட்காந்துருக்காரு? உச்சாணி கொம்புல போய் உட்காந்துட்டார். எப்படியெல்லாம் இருந்திருக்கான் பாருங்க இந்த அரசியலில். ஆ கருப்பு கொடி என்னை அசைக்க கூட முடியாதுங்கிறார். கருப்பு கொடியோட ஸ்டேஜில் குதிக்கிறார்,
மரத்துல
மரத்தில் இருந்துங்க. அன்னைக்கெல்லாம் எப்படி அரசியல் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஆ குலச்செல்லையான்னு பேர், ஒரு பேர் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்க. கருணாநிதி தெரிச்சு ஓடுறாரு. ஏ ஏண்டா எங்க டியூப்லைட் அடிப்பான், சோடா பாட்டில் அடிப்பான், இவன் மரத்திலிருந்து மேடையிலேயே குதிக்கிறான் எம்எல்ஏ. கைத்தை கட்டி சட சட ஏறி ஜாங்கு குதிக்கிறான். கருணாநிதி தப்பிச்சு ஓடி முதலமைச்சர். அப்போ இப்படியான வீரர்கள்லாம் திமுக எம்ஜிஆர் இருந்திருக்கான்.
எம்ஜிஆர்ட்ட
எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படம், இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் சேலை கட்டிக்கிறேங்க மதுரை முத்து சொல்கிறார். விஜய்க்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, விஜயெல்லாம் ஒன்றுமே இல்லை. எம்ஜிஆருடைய உலகம் சுற்றும் வாலிபன் அந்த காலத்தில் பெரிய பட்ஜெட்டில் சிங்கப்பூர், ஜப்பான், மலேசியா எல்லாம் உலகம் பூரா போய் எடுத்த படம். கொளுத்தப்படும்ட்டார். மதுரை முத்துன்னு ஒரு மேயர் இருந்தார் மதுரையில், ஒரு பிள்ளைமார். அவர் ரவுடிகளை பூரா என்ன ட்ரெஸ்ஸில் வச்சுருப்பார் தெரியுமா? தடி தடியா குண்டா போலீஸ் ட்ரெஸ்ஸில் பவுன்சர் மாதிரி இருப்பா. என்ன யூனிஃபார்மில்? Police dress. பூந்து அடிச்சாரா போலீஸில் அடிக்க நினைப்பா லத்தி சார்ஜ். அத்தனை பேர் அக்யூஸ்ட், அத்தனை பேர் ரவுடி பயிலுவ. ஆ கருணாநிதி மூளை, மதுரை முத்துடைய மூளையெல்லாம் எப்படி இருந்திருக்கு பாரு அந்த காலத்தில். அப்போது உலகம் சுற்று வாலிபன் படம் ரிலீஸே ஆக முடியல. எம்ஜிஆர் முதல் காப்பியோடு தப்பி பம்பாய் ஓடி போயிடுறார். பம்பாயிலிருந்து விமானத்தில் கோயம்புத்தூர் வந்து இறங்குது, திருச்சி வந்து இறங்குது, மதுரை வந்து இறங்குது. எங்கெங்கே ஏர்போர்ட் இருக்கோ அங்கே தான் இருந்து படப்பெட்டி ரகசியமாக கொண்டு போகிறார் எம்ஜிஆர். கோயம்புத்தூர்லேருந்து யாருக்கும் தெரியாமல் ஈரோடு வந்து ஈரோட்டில் அப்போ அழகரசன் ஒரு சுமை தூக்கும் சங்க தலைவர், அந்த ஆள் ஒரு ஐயாயிரம் பேரோட ஊர்வலமாக சினிமா தேட்டர் கொண்டு போகிறோம். சினிமா பெட்டி எத்தனை பேரோட பாதுகாப்போட சினிமா தேட்டருக்கு போகுது?
ஐயாயிரம் பேர்.
ஐயாயிரம் பேர். இப்படி எல்லா ஊர்களும் இதுதான் நிலைமை அன்னைக்கு. இது ஆர்எம்பி மூளை தான் இத்தனைக்கு காரணம். அன்னைக்கு எம்ஜிஆருக்கு ஆர்எம்பி இருந்தார். ஆ விஜய்க்கு கள்ள லாட்ரி ஆதவ அர்ஜுனா, ஒரே இடத்த மூணு பேருக்கு விற்கிற புஸ்ஸி ஆனந்த்.
இன்னைக்கு விஜய்க்கு யாரும் இல்லை. இப்போ ஒரு சதியில விஜய் சிக்கியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல சிக்க வச்சுட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்?
இல்லை இல்லை, அதாவது இது இது விஜய்க்கும் இது முழு பொறுப்பு இருக்குது. நம்ம விஜயை முழு பொறுப்பு இல்லைன்னு விஜயை நம்ம இதை விட்டு விலகிற முடியாது. இந்த நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு விஜய்க்கு முழு சதவீதம் சினிமாக்கார மூளை பிரம்மாண்டத்தை காமிக்கணும். நீங்கள் எம்ஜிஆர் ரயிலில் ம மதுரைக்கு போகிறாரு. மதுரைக்கு போகும்போது திண்டுக்கல்ல எவனோ பார்த்துட்டான். இறங்கி வர்றவன் எம்ஜிஆர் இருக்காருன்னு சொல்லிட்டான். காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி ஆகிப்போச்சு. எங்கே போகிறக்கு? திண்டுக்கல் டு மதுரை ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் தான். எல்லா கிராமம் பூரா ஒரு ரயிலே நிறுத்திட்டான். தண்டவாளத்திலே படுத்துட்டான். இத்தனை பேருக்கு எம்ஜிஆர் இறங்கி பதில் சொல்லி பேசி, ஒரு ரயில் எத்தனை மணி நேரம் போகுது? அறுபது கிலோமீட்டருக்கு.
பன்னெண்டு மணி நேரம்.
இவர் நாலு மணி நேரம் இந்த கூட்டத்தில் மிதந்து வந்தார். எம்ஜிஆர் ரயிலே ஓட்ட முடியல. ஒரு அசம்பாவிதம் நடக்கல. இங்கே திட்டமிட்டு விஜய் வரும் எட்டு மணிக்கு வரணும். இவர் எப்போ போகிறாரு? சாயங்காலம் போகிறார். இது செயற்கையாகவே உருவாக்கப்படுகிறது. அப்போ எப்படி விஜய் நமக்கு குற்றம் சொல்லாமல் இருக்க முடியும்? ஆ நீங்கள் திருச்சியிலிருந்து ஏர்போர்ட் வழியாக ஒரு பத்தாயிரம் பேர் போகிறான். அதில் அத்தனை பேர் விஜய் பின்னாடி எங்கே எங்கே போகிறான்? வாகன பேரணியில் எங்கே போய் சேர்றான்? ஆ கரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு போகிறான். கூட்டம் சேராமல் என்ன பண்ணும்? இதெல்லாம் போகிற வழியில நீ பேசிகிட்டே போயிருந்தீங்கன்னா பேசிட்டு உன்னை பார்த்து திரும்பி போயிருப்பான். அப்படின்னா நீ பேருனே காருக்குள்ளே பூந்துக்கிறது, அது ஒரு பெரிய ஊரே போகுது. எது? அந்த கேரமன் வேன், அதில் பூந்துக்கிறது. திருச்சி ஏர்போர்ட்லேயே மேலே நீ பேசினா உன்னை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிருப்பானே, அவன் ஏன் மரக்கடைக்கு வர்றான்? நீ விஜயை தப்பு தப்பு இல்லை தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் சினிமாக்காரனுக்கு என்ன யோசனை? அந்த கும்பலை சேர்த்து போட்டோ எடுத்து ட்ரெயினில் எடுத்து பிரம்மாண்டத்தை பார்த்தியா? சினிமாக்காரன் பூராமே சினிமா புத்தியாக தான் யோசிப்பான். அவனுக்கு ஒரு பெரும் பெரும் புத்தியோ பெருந்தன்மையோ இருக்காது. எக்ஸப்ட் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சினிமாக்காரனாவே இல்லை. இலங்கைக்காரன் வந்த பிறகுதான் எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தான். தலைவன் என்று நம்பி வந்தோம் கருணாநிதியை, நடிகனாக இருக்கிறான், மெகா நடிகனாக இருக்கிறான். இவனை நடிகனை நம்பி வந்தோம், இவன் தான் எங்களுக்கு பெரிய தலைவனாக தெரிகிறான், தலைவனாக இருக்கிறான்னு ஈழத்தமிழ எண்பதுகளை வந்து சொன்ன பிறகுதான் என்னை போன்ற இருபது இருபத்தைந்து வயது இளைஞர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் யாரான்னு தெரிஞ்சுது. ஆ யார் தலைவர் யார் நடிகன் என்று. அதற்கு பிறகுதான் வைகோ ஒரு கூட்டத்தை சொல்றார், நான் அது அதுக்கு முந்தி எம்ஜிஆர் நான் கடுமையாக பேசுவேன், எம்ஜிஆர் என் பேசுவதை குறைத்து கொண்ட பிரபாகரன் சொன்னவரும் இங்க இருக்கிற முட்டா பயல்களா பிரபாகரன் வந்து யாரா தலைவர் எவன்டா நடிகன் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. யாரா மகா நடிகன்? கருப்பு கண்ணாடி போட்டுட்டு யாரை பார்க்குறான்னு தெரியாது, ஆம்பளை பார்க்குறாரா பொம்பளை பார்க்குறான்னு தெரியாது. இதுதான் ஸ்டைல். இந்த அரசியலை முழுக்க முழுக்க சீரழிவு கலாச்சாரம், சினிமா அரசியல், கதைவசன அரசியல். நீங்கள் மேக்கப் இல்லாமல் கரணி வெளியே வரமாட்டார். எம்ஜிஆர் சினிமாக்காரன் மேக்கப் போட்டு வந்தார். ராமாபுரம் தோட்டம் சுடுகாடாக கிடக்குது. என்ன சம்பாரிச்சுனா இருந்தாலும் எல்லாம் பள்ளிக்கூடம் கிள்ளிக்கூடம் கத்திரிக்காய் நாசமாக போடால் இருந்தாலும் போய் செத்து போயிட்டான். ஆனால் இது ஒரு கார்பரேஷனாக பத்து தலைமுறை. இப்போ ரஜினியும் கமலையும் ஒரே படம் தயாரிக்க போகிறார் இன்பநிதி, ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட். ஆ, இதுதான் உங்களுக்கு அரசியலா? அதிகாரம் இருக்கு உங்ககிட்ட, அஞ்சு ஆண்டு காலம் அதிகாரம் இருக்குது, இன்னொரு ஆறு மாதம் அதிகாரம் இருக்குது.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.